வணக்கம். தேர்தல் அறிக்கை வெளியிட்ட கையோடு சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு போன் போட்ட soniya gandhi, என்ன விஷயம் தெரியுமா? அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
லாம்
lokshaba தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்தே Congress கட்சி தமிழ்நாட்டில் மெதுவாகத்தான் செயல்பட்டு வருகிறது.
உதாரணமாக
உதாரணமாக அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்த பின் தான் கோஷ்டி மோதல் நிறைந்த Congress கட்சி தனது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது.
அதாவது
அதாவது முதலில் தமிழகத்தின் 7 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை தான் Congress கட்சி முதலில் வெளியிட்டது.
அதிலும்
அதிலும் வேட்புமனு முடியும் நாளுக்கு முதல் நாள் தான் பெரும் இழுபறிக்கு பிறகு மயிலாடுதுறை தொகுதிக்கு Congress கட்சியின் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார்.
இப்படி
இப்படி வேட்பாளர் தேர்வில் Congress கட்சி கடுமையாக மெத்தனம் காட்டி வந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் Congress கட்சி பிரச்சாரத்திலும் சொதப்பி வருகிறது. இது பற்றிய தகவலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
இது
தினமும் பிரச்சாரத்திற்கிடையே நேரம் கிடைக்கும் போது மாவட்ட செயலாளர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக தேர்தல் தொடர்பாக விவாதித்து வருகிறார் முதலமைச்சர் stalin.
அதாவது
அதாவது தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு நாளைக்கு 2 தொகுதிகளில் வலம் வருகிறார். பிரச்சாரத்தில் தீவிரமாக இருக்கும் அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளின் பிரதிநிதிகளையும் அரவணைத்து வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை திமுக நடத்தி வருவதையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார் stalin. இத்தகைய கூட்டங்களில் சர்ச்சைகள், வருத்தங்கள், ஆதங்கங்கள், உள்ளடி வேலைகள் என எதுவாக இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படுகிறது. நம் வேட்பாளர்களை மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்றும், ரிசல்ட் நெகட்டிவாக வந்தால் ஏற்கனவே எச்சரித்தபடி பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்றும் மீண்டும் மாவட்ட செயலாளர்களுக்கு எச்சரிக்கை செய்துள்ளார் முதலமைச்சர் stalin. இந்த நிலையில்தான் Congress தலைமை சார்பாக soniya gandhi அவர்கள் முக்கியமான ஒரு நபரின் வழியாக ஸ்டாலினுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் Congress இல் தமிழக வேட்பாளர்கள் 5 முதல் 6 பேரிடம் சுத்தமாக பணம் இல்லை என்றும், எங்களுக்கு நிதி கொடுப்பவர்களும் முடக்கப்பட்டுள்ளனர் என்றும், இதனால் நீங்கள் பணம் கொடுத்து உதவுங்கள் என்றும் soniya gandhi அவர்கள் முக்கியமான நபரின் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மெசேஜ் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதை stalin அவர்களும் உணர்ந்து கொண்டு Congress உக்கு உதவ தயார் என்று அறிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது அந்த 5 முதல் 6 வேட்பாளர்களுக்கு செலவு செய்ய திமுக முன்வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக நிர்வாகிகளிடம் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள், நம்முடைய கூட்டணி கட்சிகளுக்கு செலவு செய்ய பணம் இல்லை என்றும், Congress கட்சியிலேயே 4 வேட்பாளர்களை தவிர மற்றவர்களுக்கு செலவு செய்ய பணம் இல்லை என்றும், அங்கே பொறுப்பு அமைச்சர்கள் தான் செலவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். கூட்டணி கட்சிகள் இருக்கும் இடங்களில் தான் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற பார்க்கும். 40க்கு 40 என்ற இலக்கை அடைவதே நமது குறிக்கோள் என்றும், நம்முடைய பொருளாதாரத்தை உடைக்க பார்ப்பார்கள், நமக்கு மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயம் இருக்கக்கூடாது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் சில அமைச்சர்களை குறிப்பிட்டு பேசிய முதலமைச்சர் stalin அவர்கள், நீங்கள் வேலை பார்க்கும் தொகுதிகள் தான் கொஞ்சம் வீக் என்றும், அதனால் பார்த்து இருந்து கொள்ளுங்கள் என்றும், கட்சிக்கு நிதி கொடுக்க தயாராக இருப்பவர்களை ஏற்கனவே ரைடு மூலம் தூக்கி வருகிறார்கள் என்றும், அதை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி கட்சிகளுக்கும் செலவு செய்யுங்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய கட்சி வேட்பாளர்கள் மட்டுமின்றி கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று அனைத்து வேட்பாளர்களுக்கும் பாரபட்சமின்றி உதவி செய்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.